ஐயா வணக்கம் ஐயா. இப்போ ஒரு வீட்டிற்கு பொதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டிற்கு தலைவாசல் வைப்பது எப்படி எப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ரைட். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனது அன்புக்குரியவர்களே, தலைவாயில் அப்படின்னு ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எனது அருமை தம்பி தனதர்மா கேட்கிறார் என்றால், ஒரு மனிதன் என்சான் உடம்புக்கும் இந்த வாயில் தான் பிரச்சனை. இந்த வாயில் நான் சொல்றது ஒரு சென்டிமீட்டர் லைட்டா கோணலா இருந்தா அவன் பேரை மாத்தி யார் அந்த கோணவாயக்காரராம்பான். அப்ப ஒரு வீடா இருக்கட்டும், ஃபேக்டரியா இருக்கட்டும், கோவிலா இருக்கட்டும், அல்லது தங்கும் விடுதி நட்சத்திர விடுதிகளா இருக்கட்டும், தலைவாயில் சரியாக வைக்கப்படவில்லை என்றால் அவர்களுடைய தலைவிதி மாறிவிடும். ரொம்ப முக்கியம். நாம மேலை நாட்டானுடைய கட்டடக்கலையை கொண்டு வந்து இதில் புகுத்தி மேலை நாட்டானுடைய கட்டடக்கலையிலும் நிபுணத்துவம் பெறாமல் நம்மளுடைய கட்டடக்கலையிலும் நிபுணத்துவம் பெறாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. பொதுவா இன்றைக்கு அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 ஆண்டுக்குள்ள சில வாஸ்து நண்பர்கள் தலைவாயிலுக்கு தன்னுடைய மனம் போன போக்கின்படி வாடிக்கையாளருக்கு ஆலோசனை சொல்றாங்க. அதுல அது நல்லா கேட்டா தனதர்மா அவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த வீட்டுக்கு உதாரணமா சொல்றேன், வடகிழக்குலதான் தலைவாயில் வைக்கணுமா, அதான் வடகிழக்கை ஒட்டி வைக்கணுமா. ஏன் அப்படி வைக்கணும்னா அது உச்சப்பகுதியா, நேர் தென்மேற்கு நீச்ச பகுதி. இப்படி உச்சம் நீச்சத்தை பேசுறாங்க சார். எனது அன்புக்குரியவர்களே, வாஸ்து நூல்களில் எந்த இடத்திலும் உச்சத்தையோ நீச்சத்தை பற்றியோ பேசவில்லை.
நம்மளுடைய ஜாதகத்தில் தான் பேசப்படுகிறது. உதாரணமாக சூரியன் மேசத்தில் உச்சம், துலாத்தில் நீசம், சந்திரன் ரிஷபத்தில் உச்சம், விருச்சகத்தில் நீசம். இப்படி உச்சம் நீசத்தை நம்மளுடைய மகான்கள் ஜோதிடத்துக்குத்தான் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இந்த வாஸ்து சாஸ்திரத்துக்கு உச்சம் நீச்சம் இல்லை. தவறான போக்கு. அப்படி என்றால் அவங்க எப்படி வைச்சாங்க, எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது? ஒன்றும் வேண்டாங்க, பழைய நூல்கள் கூட நீங்க படிக்க வேண்டாம். காரைக்குடி, செட்டிநாடு, கும்பகோணம், ராஜபாளையம், திருநெல்வேலி பக்கம் போய் பாருங்க, நான் சொன்ன விதி இருக்கும். அதே மாதிரி சென்னை, ஆந்திராவில போய் பாருங்க, நான் சொன்ன விதி இருக்கும். இப்போ வடக்கு பார்த்து ஒருவர் ஒரு வீடோ, வடக்கு பார்த்து ஒருவர் ஒரு ஃபேக்டரி கட்டுகிறார். நம்ம தனதர்மா தம்பி சென்னையில வடக்கு பார்த்து ஒரு இடம் வாங்கி, அண்ணே வாங்க அங்க ஒரு ஃபேக்டரி கட்டணும் கேட்கிறார். அந்த ஃபேக்டரியினுடைய அகலம் 90 அடின்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். அதை 9ஆல் வகுக்கணும். ஏன் 9ஆல வகுக்கணும்? 9 ஓட்டைகள் இருக்கு. இதை 9 கிரகங்கள் ஆட்சி ஆளுகின்றன, அதனால வகுக்கணும். அப்ப ஒரு அடி ஒரு பாகத்திற்கு எவ்வளவு விழுகும்? 10 அடி விழுகும். அப்ப வடமேற்குல இருந்து வடகிழக்கு வரைக்கும், அதாவது வடக்கு பார்த்ததுல 90 அடினா வடமேற்குல இருந்து நீங்க அளந்துகிட்டு வரணும். அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் அந்த பாகத்தை கழிச்சிடணும். 3 பாகம் போயிருது. அதுக்கடுத்து புதன், வியாழன், வெள்ளியில நீங்க தலைவாயில் வைக்கலாம். அதுக்கடுத்து 3 பாகம் சனி, ராகு, கேது இதுல வைக்கக்கூடாது, அது மூலையில வந்துடும். சரி, தனதர்மா நண்பர் கிழக்க வாங்குறாருன்னா எப்படி அப்படி பிரிக்கணும்னா வடகிழக்குல இருந்து தென்கிழக்கு வரைக்கும் பிரிக்கணும். தெற்க ஒருத்தர் வாங்குறாருன்னா தென்கிழக்குல இருந்து தென்மேற்கு வரைக்கும் 9 பாகம் போடணும். மேற்க ஒருத்தர் வாங்குறாருன்னா தென்மேற்குல இருந்து வடமேற்கு வரைக்கும் 9 பாகம் போட்டு அளக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா கிளாக் வைஸ்ல வரும். அப்ப இங்கிட்டு 3 பாகம் விட்டு அங்கிட்டு 3 பாகம் விட்டு புதன், வியாழன், வெள்ளியில தான், அதாவது சுக்கிரன்ல தான் தலைவாயில் அமைக்கணும். அது வீடா இருந்தாலும் சரி, பெரிய தோட்டமா இருந்தாலும் சரி, ஆலயமானாலும் சரி, நட்சத்திர விடுதியானாலும் சரி, அல்லது தொழிற்சாலையானாலும் சரி, இந்த விதியை மூளையில கொண்டு போய் தான் வைக்கிறாங்க.
நீங்க தம்பி தனதர்மாட்ட கேளுங்க, சூரியனும் கேதுவும் ஒரே இடத்துல இருந்தா அந்த பாவமும் நாஸ்தியாகும், அந்த கிரகத்தினுடைய வலிமையும் நாஸ்தியாகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி. அதை பாருங்க. ஏன்னா கேதுவுக்கு ஒரு பேர் உண்டு தம்பி, கதிர் பகைவன்னே உனக்கு பேரு.
ஆமா,
கேது இருக்கிற இடத்துல சூரியன் முன்னாடி வந்தாலும் சரி, பின்னாடி வந்தாலும் சரி, இணைஞ்சாலும் சரி, அந்த திசையோ அந்த பாவமோ நசிச்சு போயிடும்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த 4 மூலையிலையும் சூரியன் கேது சூரியன் கேது சந்திக்கும். நான் போட்ட கணக்குப்படி நீங்க போட்டு பாருங்க. அப்ப அந்த இடத்துல போய் தலைவாயில் வச்சா வாழ்க்கை மாறி போயிருக்கும். இப்ப உதாரணமா அண்ணே அதை விளக்கமா சொல்லுங்க பாரு தம்பி, விட மாட்டார்.
ஆமாங்க, எல்லாமே
இப்போ வடகிழக்கு பாத்தீங்கன்னா கேது முடிஞ்சு சூரியன் ஆரம்பத்துல இருக்கும். அப்ப வடகிழக்கு வந்து ஆண்கள் பகுதி. அப்ப அந்த வீட்டுல வடகிழக்குல தலைவாயில் வைக்கப்பட்டு அது வீடோ அல்லது வேற தொழிற்சாலையோ, அந்த ஆண்மகனுடைய தொழில், பொருளாதாரம், உடல்நிலை முன்னேற்றம் பாதிக்கும். வடக்கும் வடகிழக்கும் ஆண்கள் பகுதி. சரி, அடுத்து பார்ப்போம் கிழக்கு. அப்ப கிழக்கும் தென்கிழக்கும் நம்மளுடைய பிள்ளைகள் பகுதி. இப்ப நான் இருக்கேன்னா என்னுடைய மகனோ மகளோ அந்த பகுதி அது அது கெட்டு போச்சுன்னா பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் அத்தனையும் கெடும் சார். அங்க பாருங்க, அந்த தென்கிழக்குல பாருங்க, அந்த சூரியனும் கேதுவும் அட்ஜாயிண்ட் ஆயிருக்கும். சரி, தெற்கு பாருங்க, தெற்கும் தென்மேற்கும் பெண்கள் பகுதி. இப்ப நான் இருக்கேன்னா என்னுடைய மனைவிக்கு உரிய ஸ்தானம் வந்து தெற்கும் தென்மேற்கும். அங்க கொண்டு போய் தலைவாசல் வச்சா அந்த வீட்டு பெண்மணிக்கு உடல்நலம் பாதிக்கும், கர்ப்பப்பை பாதிக்கும், மனநலம் பாதிக்கும், இத்தனையும் பாதிக்கும். ஆண்களுக்கு எப்படியெல்லாம் பாதிக்குமோ அது. மறுபடியும் சொல்றேன், வடக்கும் கிழக்கும் வீட்டு தலைவன் ஒரு எம்டி, தொழிற்சாலையா இருந்தா எம்டி. கிழக்குன்னா என்னுடைய பிள்ளைகளும், தென்கிழக்குன்னா அதனுடைய அது அந்த பகுதியும், ரெண்டு பகுதியும் பாதிக்கும். தெற்குல நான் தவறா தென்மேற்குல வச்சுட்டா தெற்கும் தென்மேற்கும் வீட்டினுடைய தலைவி அல்லது வீட்டினுடைய பெண்கள், ஆளுமை மிக்க பெண்களுக்கு அந்த ஆளுமையே போயிடும்.
மேற்க எடுத்துக்கோங்க. மேற்கும் வடமேற்கும் உங்க உறவினர் பகுதி. எப்படி தனதர்மா இருக்காரு, அவருக்கு ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை படிக்குது, அதுக்கடுத்து பட்டம் வாங்குது, வேலைக்கு போகுது. அந்த குழந்தைய வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாரா?
கல்யாணம்.
வெளியில அனுப்பணும். அப்ப அந்த வெளியில அனுப்புறதுக்கு அவங்க யாரா வர்றாங்கன்னா நமக்கு உறவினரா வர்றாங்க, சம்மந்தியா வர்றாங்க. ரெண்டாவது வந்து மச்சினனா வருவாங்க அல்லது மாமனா வருவாங்க. அப்ப அந்த மேற்கும் வடமேற்கும் கெட்டு போச்சுன்னா நம்ம பொண்ணை கொடுக்குறோம் அல்லது பையன் வெளியில இருந்து பொண்ணை எடுத்தாலும் சில வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும், ஆனா அந்த வீட்டுக்காரவங்க யாரும் வரமாட்டாங்க, பெரிய சண்டை வந்திருக்கும். நம்ம மச்சினன் கூட இருக்கட்டும், நம்ம மாமியார் கூட இருக்கட்டும், அந்த நல்லா சொல்றேன் கேளுங்க, மேற்கும் வடமேற்கும் நம்ம உறவினர்கள். அந்த அந்த பகுதி கெட்டு போச்சுன்னா உறவினர்களுக்கும் நமக்கும் பிரச்சனை, தீராத பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த வடமேற்குல கொண்டு போய் வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்களும் உங்க பொண்டாட்டியும் பிள்ளைகளும் சாப்பிட்டுட்டு இருக்கும். ஒரு விசேஷம் நடக்குது, பெரும்பகுதியான உறவினர்கள் வரமாட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்? வடமேற்கு கெட்டிருக்கும், மேற்கும் கெட்டிருக்கும். இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அந்த நிலைய வைக்கிறதுக்கு இடம் பார்த்து அளவு பார்த்து வைக்கணும். அது மட்டும் இல்ல, உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கிறேன், இப்ப உள்ள பொறியாளர்கள் உள்கூடு இருக்கு இல்லையா, இந்த கூடு தலைவாயிலுடைய உள்கூட 7 அடி வைக்கிறாங்க சார். உங்களையெல்லாம் மன்றாடி கேட்டுக்கிறேன், வேண்டாம் சார். சாதாரண ஒரு பிளாட்பார கடைக்கு போங்க, சின்ன டைரி விற்கும், பார்த்துருப்பீங்க. எட்டனா 1 ரூபா 5 ரூபாய்க்கு விற்கும் டைரி. அதுல பஸ் நேரம்லாம் போட்டிருப்போம். அந்த நேரத்துக்கு பஸ் வராது, பொதுவா போட்டிருப்போம். அதுல பாத்தீங்கன்னா மனையடின்னு போட்டிருப்போம். ஒரு காலான்ற திருப்பணினா மனையடின்னு போட்டிருப்போம். ஆச்சா, அந்த 7 அடின்னு எடுத்து பாருங்க, தரித்திரம். என் அன்புக்குரியவர்களே, 7 அடி வைக்கலாமா? வைக்கக்கூடாது.
கண்டிப்பா.
ஆக சொல்லுங்க தர்மா.
இல்லைங்கய்யா, இதை வந்து இவ்வளோ விளக்கமா நீங்க சொல்லும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உள்ளவங்க அந்த அளவுக்கு கடைபிடிக்க மாட்டாங்க. இப்ப நீங்க சொல்றது வந்து எல்லாருக்கும் ஒரு உபயோகமா இருக்கும், அந்த அளவுக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா நீங்க அனுபவ ரீதியா சொல்றீங்க. அதனாலதான் இடையிலேயே நான் கேள்வி கேட்கறேன். நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க அவ்வளவும் கிடைக்கிறது அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால தயவுசெய்து அப்படியே சொல்லுங்க.
இல்ல தர்மா, ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
முதல்ல உங்கள்கிட்ட ஒரு கான்பிடன்ட் வேணும், உங்கள்கிட்ட ஒரு மனபலம் வரணும்.
ம். சொல்லுங்க. கண்டிப்பா.
நான் சொல்றத கேட்கணும். நீ நான் சொல்றதுன்னா என்னுடைய கருத்து இல்ல, என்னுடைய முன்னோர்கள் கருத்து, என்னுடைய மகரிஷிகள் கருத்து, என்னுடைய சித்தாந்திகள் கருத்து.
கண்டிப்பா. ம்.
அந்த சித்தாந்திகள் வந்து எனக்கு கொடுத்த பிச்சை.
ம்.
இன்னைக்கு நான் ஒரு ராஜ மகுடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன்னா நீ அந்த ராஜ மகுடத்துல உட்காரணும். இன்னைக்கு எனக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான் பெரிய கோடீஸ்வரன், தேதி தான் கொடுக்க முடியல.
ம். ம்.
அப்ப இந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனும் வரணும், அவன் தொழில வரணும். சாதாரண பெட்டி கடை வச்சிருக்கான் ஒருத்தன், அவன் வீடை சரியா கட்டினா அந்த பெட்டி கடை சுய சேவையா மாறும் சார்.
கண்டிப்பாங்கய்யா.
ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க சாவு வரும்ல அப்படின்னு.
ம்.
இது என்ன கேள்வி? ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் தனதர்மம்.
ம்.
இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அது இந்த வாஸ்து மாத்திருமானா மாத்தாது.
கண்டிப்பா.
நல்லா கவனிங்க பிளீஸ், கொஞ்சம் கேளுங்க.
ம்.
ஜாதக ரீதியா ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி 3 மாதம் படுத்திருக்கணும், அது ஜாதகத்துல இருக்கு. இன்ன தசை இன்ன புத்தி காலத்து வரைக்கும் அவன் படுத்திருப்பான்னு ஜோட சான்றது சொல்றாங்க.
ம்.
நான் ஏத்துக்கிறேன், தலைவணங்கி ஏத்துக்கிறேன். ஆனால் வாஸ்து விதிப்படி ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுல இருக்கும்போது அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனா அந்த 3 மாதம்ங்கிறது 3 நாளையில மருத்துவமனையில இருந்து வெளியில வந்துருவான்.
ம்.
சத்திய பிரமாணமா சொல்றேன் நான். ஆக துர்மரணங்கள் அங்க வராது.
ம். ம்.
ஒருவனுக்கு வேதனை, ஒருத்தனுக்கு சோதனை. வாழ்க்கையில சில தோல்விகள் ஏற்படும் பொழுது நம்ம மருந்தை குடிச்சிருவோமா, நம்ம சூசைட் பண்ணிருக்கலாமா நினைச்சாலும் கூட அவன் சூசைட் பண்ண மாட்டான் தர்மா.
கண்டிப்பாங்க.
ஏன் அந்த வீட்டுல துர்மரணம் நடக்காது அடிச்சு சொல்லலாம்.
ம். ம்.
இது வந்து மந்திரம் இல்லை, இது மாயம் இல்லை. நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சோம்பேறிக்கு முதுகு சொரியிற கலை இல்லை. எவன் வாழ துடிக்கிறானோ, எவன் வாழணும்னு முன்னேறணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு இந்த கலையை கொண்டுட்டு போங்க தர்மா. நம்ம கிட்ட எவன் பணிஞ்சு கேட்கிறானோ அவனுக்கு சொல்லுங்க தர்மா. ஒருத்தவங்க இதெல்லாம் கேட்கறது இல்ல, சொன்னா கேட்க மாட்டானா அவன்கிட்ட போகாதீங்க. இன்னொருத்தன் வருவான் உங்ககிட்ட. இப்ப ஒருத்தன் வந்து 5000 ரூபாய் கொடுக்க போறான், 10,000 ரூபாய் கொடுக்க போறான். அப்ப இதெல்லாம் நான் சொல்றபடி செய்யுங்கன்னா போடான்றுங்க.
சரி.
ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு 15,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுக்கும். நீங்க வெளியில போன நேரம் கூட உங்க மனைவிட்ட கொடுத்துட்டு போவான், தயவு செய்து ஐயாட்ட தேதி வாங்கி கொடுங்கன்னு.
ம். ம்.
இது என்னுடைய அனுபவத்துல பாக்குறேன். ஆக பிடிவாதக்காரன் அல்ல நானு. ஆனா அந்த வாஸ்து விதிகள் படி மாறி, அது பொறியாளராக இருந்தாலும் சரி, வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, புதுசா வீடு கட்ட இருந்தாலும் முடியாது, இப்படிதாங்க கட்டணும். உங்க நன்மைக்கு தான். நீங்க நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும், மற்றவங்கள மாதிரி நல்லா இருக்கணும். அதனால வீடு கட்டின உடனே நீங்க விமானத்துல போவீங்கன்னு போய் சொல்ல மாட்டேன். முதல்ல வந்து மன அமைதி, ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, அதுக்கு பிறகுதாங்க பணம். பணம் கடைசிங்க. பணம் மட்டும் வச்சு எதுவும் செய்ப்போம். நான் பணம் வச்சிருக்கேன், நான் வீடு வச்சிருக்கேன் சார், உண்மையிலேயே நான் கார் வச்சிருக்கேன், அதுக்காக தனதர்மா என்கிட்ட வந்து பேசுறாரு, என் மேல பாசம் வச்சிருக்காரு, அதுக்காக பேசுறாரு? இல்லைங்க.
நம்மளுடைய அறிவை நோக்கி அந்த தம்பி தனதர்மா வர்றான். ஐயா நீங்க பேசுங்க ஐயான்னு சொல்றாரு. அவரை விட நான் 35 வயசுக்கு மூத்தவனா இருந்தாலும் அறிவுக்கு இடம் கொடுக்குறாங்க. அந்த அறிவுக்கு நீங்க தைரியமா இருங்க. இந்த உலகம் நம்மளுடைய மகரிஷிகள் சொன்ன பாதையில உலகத்தை திருப்பி விடுங்க, நல்லா இருப்பீங்க தனதர்மா. ஏதோ இன்னும் கேள்வி இருந்தா கேளுங்க.
ஐயா, அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு வாஸ்து படி ஒரு சரியா அமையல அப்படின்னா, வாஸ்து ஒரு வீட்டுல சரியா அமையல அப்படின்னா, அந்த வீட்டுல வந்து கெட்ட காரியங்கள் நடக்குது சொல்றது, தலைவரை குடும்ப தலைவரை பாதிக்கும், இல்ல குடும்ப தலைவியை பாதிக்கும், இல்ல குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சண்டை சச்சரவு வரும் அப்படின்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மைங்க ஐயா?
அது 100% உண்மைங்க.
ம்.
இதுல நான் ஒன்னே ஒண்ணு சொன்னேன் தனதர்மா, மீண்டும் சொல்றேன்.
ம்.
வடக்கும் கிழக்கும் வாஸ்துப்படி இல்லைன்னா வீட்டு தலைவனை பாதிக்குங்க.
சரிங்க.
கிழக்கும் தென்கிழக்கும் சரியா இல்லைன்னா நம்ம பிள்ளைகளை பாதிக்குங்க.
ம். ம்.
தெற்கும் மேற்கும் நல்லா இல்லைன்னா நம்ம பெண் பிள்ளைகளை, நம்ம மனைவியை, நம்ம தாயை பாதிக்குங்க.
ம்.
மேற்கும் வடமேற்கும் நல்லா இல்லைன்னா நம்மளுடைய உறவினர்கள் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்களால பிரச்சனை, அவங்களால கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் நடக்கும். அதனால நம்மளுடைய முன்னோர்கள் அதை தெளிவா வச்சாங்க, இப்படித்தான் இருந்தால் இந்த இது பாதிக்கும் அப்படின்னு வச்சாங்க.
ம். ஓ!
இப்ப ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே இந்த வீட்டுக்குள்ள நோய் இருக்கும், இந்த வீட்டு பெண்மணி தடமாறுவாள்ங்கிற வரைக்கும் சொல்ல முடியும்.
ம். சரிங்க. அதெல்லாம் அந்த அனுபவத்திலேயே எல்லாம் சொல்லிடலாம். என்னங்கய்யா?
கண்டிப்பா சொல்ல, கண்டிப்பா சொல்ல. இப்ப உதாரணமா அனுபவம் மட்டும் இல்லைங்க, அனுபவத்தோட சில விதிகள்.
இந்த வீட்டுக்குள்ள நுழையும். ம். ம்.
இப்ப உதாரணமா இப்ப நான் சொன்னேன், நேர் வடகிழக்குல தலைவாயில் வைக்க கூடாது சொன்னேன்.
ம். ம்.
அப்ப அந்த தலைவாயில் வச்சு அந்த தலைவாயிலுக்கு நேரா செப்டி டேங்க் போட்டு அதுக்கு நேரா விக்கெட் கட்டு வச்சா அந்த தலைவன் தடமாறுவான், அல்லது ஒழுக்கம் கெடும், அல்லது சமுதாயத்துக்கு புறம்பான செயல்கள் செய்வான், அரெஸ்ட் வாரண்ட் எல்லாம் வரும்.
ம். ம். ஓ!
இதை அப்படியே தூக்கி தென்மேற்குல போட்டு.
ம். ம்.
அது அனுபவம் மட்டுமல்ல, நம்ம முன்னோர்கள் சொன்னதை நினைவுபடுத்தி, அந்த நினைவுபடுத்தி அந்த விதிகளை நம்மளுடைய அனுபவத்தோட உரசி பார்க்கணும் தனதர்மம்.
ம். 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 ஓ! சரிங்க, சரிங்க, சரிங்க. இப்ப ஆனா பொதுவாவே
அந்த என்னங்க?
என்னன்னு கேட்டீங்கன்னாய்யா, எல்லாரும் இப்ப மனை வாங்குறாங்கன்னு வச்சுக்கங்களேன். எல்லாருமே பொதுவா எடுத்தீங்கன்னா, ஒண்ணு எனக்கு வடக்கு, இல்ல கிழக்கு அப்படின்னு அதிகப்படியா அந்த வடக்கு, கிழக்கு தான் ஒரு ம
ஆமா, அது அந்த மைண்ட் வந்து அந்த மைண்ட் செட் ஆயிடுச்சு. நான் கேட்கிறேன் தனதர்மா, நீங்க வடக்கு வாங்கிட்டு வாஸ்து விதிகள் பார்க்காம கட்டினா பாதிக்குமா பாதிக்காதா?
கண்டிப்பாங்கய்யா. இப்ப
அதை நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
ஒரே ஒரு வார்த்தைங்கய்யா. இப்ப வடக்குல வந்து வாசல் வச்சு கட்டி, தென்மேற்குல ஒரு டாய்லெட் பாத்ரூம் கட்டுறாங்கன்னா, ஒரு அந்த விதிய மீறி கட்டுறாங்கன்னா பாதிப்புகள் வருது இல்லைங்களா? இப்ப வடக்கு வாசல் வச்சு வடக்குல வந்து
இது ஒரு சூட்சமமா வச்சிருக்காங்க. தென்மேற்கு வந்து பெண்களுக்குரிய பகுதி.
ம், ம், ம்.
நம்மளுடைய மகள், நம்மளுடைய தாய், நம்மளுடைய அண்ணி, நம்மளுடைய பாட்டி, நம்மளுடைய தாயார், இதெல்லாம் அந்த பகுதிக்கு உரியவங்க.
ம். ம். அந்த பகுதியில தென்மேற்குல போயி தென்மேற்குல போயி ம்.
எது தென்மேற்கு? நீங்க சொன்ன தென்மேற்கு அந்த இடத்துல மலக்குழியோ, அந்த இடத்துல செப்டி டேங்கோ, அந்த இடத்துல தலைவாயில் இருந்தா அவங்களுடைய உடம்பு பாதிக்கும்.
ம்.
நாகரீகமா சொன்னா அவங்க மனநிலை பாதிக்கும்.
கண்டிப்பாங்க. இது நான் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு வீட்ல இருந்தது. அதனால தான் இப்ப உங்கள்ட்ட இந்த விளக்கம் கேட்டேங்கய்யா.
வெரி குட்.
வடக்கு திசை
அந்த வீட்டுல அந்த பெண்மணி பாருங்க, மனநிலை மாறி இருக்கும்.
கண்டிப்பா. ரொம்ப
அல்லது கணவனோட முரண்படுவா, அல்லது கோச்சுக்காதீங்க, சமுதாயத்திற்கு புறம்பானதை செஞ்சுட்டு நல்ல பிள்ளை மாதிரி நடந்துக்குவா.
ம். அருமையானதுங்க. கண்டிப்பா இருந்துங்க. ஜாதகத்திலயும் அந்த இது இருந்தது. கரெக்ட்டா அந்த இதுலயும் நீங்க தென்மேற்குல அந்த இது இருந்தது.
ஆமா
அதான் உங்கள்ட்ட அந்த இதையும் கேட்டு, எல்லாருக்குமே இது பயன்படட்டும்னு தான் அந்த கேள்வியும் கேட்டேங்கய்யா.
ஆமா
கரெக்ட்டா உங்கள்ட்ட கிடைச்சிச்சுங்கய்யா.
ஆமா
சரிங்கய்யா, சரிங்க. இப்ப ஆக மொத்தத்தில என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவாசல் வந்து நீங்க சொல்றபடி அமைக்கும்போது மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்றீங்கய்யா. சரிங்களாய்யா?
ஆமா. தலைவாயில் வந்து ரொம்ப முக்கியமானது இது. அதுல ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லிருங்கய்யா.
அதான் சொன்னேன், சாதாரண பிளாட்பார கடையில கூட விக்குது, பஞ்சாங்க கடை கடைக்கு தொங்குது.
ம். ம், ம்.
அது வாங்கி பாத்தீங்கன்னா 7 அடி தரித்திரம்னு இருக்கும்.
ம், ம்.
ஆக நீ எந்த ஊருக்கு போனாலும் பழங்கால கட்டடத்தை பார்த்தாலும் 7 அடியில தலைவாயில் இருக்காது.
ம், ம், ம்.
அதனுடைய உள்கூடு 5.75 அல்லது 6 தான் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
நான் வந்து கூடுமான வரை 6.15 வரைக்கும் வைக்கிறேன்.
ஓ! சரிங்க, சரிங்க. ம்.
அது 6.5 வந்துட்டா 7க்கு பேசியிருப்போம். மனையடி சாஸ்திரத்துல 6 வந்துட்டா 7க்கு பேசிரும், 11.5னா 12க்கு பேசிரும்.
ம், ம். ஓ! ஓ!
அதனால ஒரு வீடு சிறப்பா இருக்கணும்னா 5.75, 5.75னா இல்லைங்க அது ஒரு மாதிரியா இருக்குன்னா 6 6 வச்சுக்கலாம், 6 அடி வச்சுக்கலாம். இல்லைன்னா 6.25 வரைக்கும் போகலாம், 6.3. அப்ப அகலம் எவ்வளவு வைக்கணும்? நீங்க 6.25 வச்சீங்கன்னா அது ரெண்டால வகுத்தீங்கன்னா 3.15.
ம். ம், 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 ம்.
ஆக அகலம் என்ன வைக்கிறீங்களோ அதுதான் உயரம். அகலம் 3 அடி வச்சீங்கன்னா உயரம் 6 அடி.
ம். ம்.
அகலம் வந்து 3.15 வச்சீங்கன்னா உயரம் வந்து 6.25.
ஓ!
இப்படி வச்சு பாருங்க, வாழ்க்கை வசந்த காலம் தானாக வீசுங்க.
ம். சரிங்க, சரி.
அது மாதிரி நிறைய தூண்கள் எப்படி அமைக்கணும், அது தூணுக்கு எவ்வளவு உயரம் கொடுக்கணும், தூணை வந்து ஏன் மண்ணுல வந்து தூணை போடக்கூடாது. இப்ப பெரும்பகுதி மண்ணுல வச்சுதான் இப்ப நம்ம இதுக்கு போறோம், கல்யாண மண்டபத்துக்கு எல்லாம் போனீங்கன்னா தூண் போட்டிருக்காங்க. அந்த தூணெல்லாம் தரையில இருந்து தான் தரையிலேயே தூணு வைக்க கூடாது.
ம். ம், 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 ம்.
அப்ப தரையில இல்லாம என்ன சார் செய்யறது? அதான் கணக்கு. இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டையும் பல மணி நேரம் பேச முடியும், பேசணுங்க. பேசுனாதான் அது புரியும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கய்யா. அது உங்கள்ட்ட அதாங்கய்யா, உங்கள்ட்ட அந்த விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா போட்டு வந்தேன்.
அதுக்கு காரண காரியம் சொல்லி விளக்கம்.
அடுத்தது ஒரு சிறிய விளக்கத்தோட உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பா ஒவ்வொரு வாசல் எப்படி வைக்கிறது, கொள்றது, எந்த இது உங்கள்ட்ட கண்டிப்பா மக்களுக்கு ஜோதிடர்களுக்கும் சரி போய் சேர்றதுக்காக. ஏன்னா உங்களோட அனுபவங்கள் நெறைய பேருக்கு கிடைக்கணுங்கய்யா. அதுக்காக நான் ரொம்ப அளவுக்கு அதிகமா உங்கள கொண்டு வரணும்னு சொல்லி தாங்கய்யா உங்கள்ட்டேருந்து இவ்வளோ தூரம் அனுமதி பெற்று உங்கள்ட்ட கண்டிப்பா உங்களோடத ரொம்ப எதிர்பார்க்குறாங்க நிறையா. அதனால நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
சரிங்க.
இந்த வாய்ப்பு குடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.